ஒரு சுடர் இரு சுடர் ஒளிச்சுடர் மணிச்சுடர் முத்துச்சுடர் ஆடுதடி.
விஜய் சார், அஜித் சார் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச ஒரே படம் அதுதான்.
ஒரே படம் அதுதான்.
ஆனா அந்த படத்தோட heroine நீங்க.
ஆமா. ஷோபா மேம் வந்து வெரி புரொடெக்டிவ் அபவுட் ஹிம். விசாரிச்சுட்டே இருப்பாங்க. எப்படி இருக்கான் தம்பி, நல்லா இருக்காங்களா? என்ன பண்றாங்க? ஏது ஏதுன்னு. ரொம்ப எல்லார்கிட்டயும் ஜெல் ஆகுற கேரக்டர் கிடையாது. இன்னைக்கு அவ்ளோ பெரிய ஒரு ஸ்பீச் குடுக்குறாங்க, ஒரு மாநாடு கண்டக்ட் பண்றாங்க. அதுதான் எனக்கு ஒண்ணும் புரியல. ஆச்சரியமா இருந்தது. ஃபர்ஸ்ட் போய் நான் தான் ரெகக்னைஸ் பண்ணிட்டு, என்ன ஞாபகம் இருக்குங்களா? அப்படின்னு கேட்டேன் நானு. ஏய் ஹாய். கூட்டத்த பார்த்து நம்பிராதீங்க. சிரஞ்சீவி சார் கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, பவன் கல்யாண் சார் கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, நான் பக்கத்துல இருந்து பார்த்திருக்கேன். எப்படி இருந்ததுன்றத நான் பார்த்திருக்கேன். அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அது வந்து ஒரு சினிமா மாதிரி ஒரு படம் ஓடலன்னா அது தோல்வி. ஓடுச்சுன்னா அது சக்சஸ். அந்த மாதிரி பாலிடிக்ஸ் கிடையாது. இந்த கேமே வேற. விஜய் அவர்களுக்கு சரியான கைடன்ஸ், சரியா அவரை வழி நடத்துறவங்க பக்கத்துல இருந்தா போதும். ரொம்ப டிசிப்ளின்டான ஒரு லைஃப் ஸ்டைல் ஃபர்ஸ்ட் நீங்க லீட் பண்ணணும். மேக்ஸிமம் எந்த கெட்ட பழக்கங்களுக்கும் வந்து போகாம.
தமிழ்ல நீங்க நடிச்ச முதல் படம் வந்து உழைப்பாளி தான் இல்லையா?
ஆமாங்க.
ரஜினி சாருக்கு அக்காவா என்ன வயசு இருக்கும் அந்த டைம்ல நீங்க?
சின்ன ரஜினி.
விகடன் வியூவர்ஸ் அனைவருக்கும் ஜினதத்தனின் வணக்கம். மற்றும் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. விஜய் சார், அஜித் சார் சேர்ந்து நடிச்ச ஒரே படம் ராஜாவின் பார்வையிலே. அந்த படத்துடைய கதாநாயகி indraja அவர்கள், அவங்க தான் நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் இன்னைக்கு. அதுக்கப்புறம் சில வருடங்களுக்கு அப்புறமா எங்கள் அண்ணா படத்துல நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா தமிழ்ல அவங்கள பெருசா எங்கேயுமே நம்ம பார்க்கல. தொடர்ந்து மற்ற மொழிகளை நடிச்சாலுமே தமிழ்ல ஒரு மிகப்பெரிய கேப் அவங்களுக்கு. ஸோ அந்த கேப் ஏன், அவங்க எங்க போனாங்க அப்படின்றதுக்கான கேள்விக்கான பதில் தான் இந்த நேர்காணல். வணக்கம்.
வணக்கம்.
ராஜாவின் பார்வையிலே, எங்கள் அண்ணா, தடயம்னு சில படங்கள் உங்களை நான் பார்த்துருக்கோம் இங்க நாங்க. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு தமிழ்ல உங்களை பார்த்து.
ஹீரோயினா நான் நிறைய ஒர்க் பண்ணது தெலுங்கு தான். அதுக்கப்புறம் மலையாளம், அப்புறமா தான் தமிழ். நிறைய படங்கள் ஒர்க் பண்ண பேசிஸ்ல சொல்றேன். தெலுங்குல மூவிஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஷோக்கு ஜட்ஜா இது பண்ணிட்டு இருக்கேன். அங்க பிஸியா தாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
தமிழ்ல நீங்க நடிச்ச முதல் படம் வந்து உழைப்பாளி தான் இல்லையா?
ஆமாங்க. ஆமா, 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 ஆமா.
அதுதான் இல்லையா? நைன்டீன் நைன்டி த்ரீ. ஸோ என்ன என்ன வயசு இருக்கும் அந்த டைம்ல நீங்க நடிக்க வந்தபோது?
நான் வந்து செவன்த்துங்க அப்போ.
செவன்த் படிக்கும் போது.
Seventh standard.
So Srividya மேமோடைய சின்ன வயசு கதாபாத்திரம் பண்ணியிருப்பீங்க நீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
எப்படி மேம் அந்த வாய்ப்பு வந்தது உங்களுக்கு?
அது எனக்கு உண்மையிலேயே ஞாபகம் கூட இல்லைங்க. அந்த வாய்ப்பு எப்படி வந்ததுன்னு ஞாபகம் இல்ல. யார் வந்து கூட்டிட்டு போனாங்க அதெல்லாம் எதுவுமே எனக்கு நினைவுல இல்லைங்க.
முதல் படத்துல ரஜினி சாருக்கு அக்காவா பண்ணிருக்கீங்க.
ஆ சின்ன ரஜினிக்கு.
ஸோ அஃப்கோர்ஸ் உங்களுக்கு அந்த ஏஜ்ல பெருசா தெரிஞ்சிருக்காது எதுவுமே. ஆனா கதையிலே அது ஒரு சின்ன ஒரு, ஏன்னா ஃபிளாஷ்பேக் போர்ஷன் கொஞ்சமா தான் வரும்.
ம்.
பட் ஆனா அந்த அக்கா தம்பின்ற பாசம் வந்து அந்த படத்துல ரொம்ப ஹைலைட்டான விஷயமா இருக்கும். ஏன்னா அவங்க தான் அம்மா ஸ்தானத்துல அவர் எடுத்து வளர்க்குற மாதிரி இருக்கும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அஃப்கோர்ஸ் உங்களுக்கு காம்பினேஷன் கிடையாது ரஜினி சாரோடய ஸ்ரீவித்யா அம்மாவோட கிடையாது அவங்களோடலாம். பட் ஆனா ஏதாவது பாத்தீங்களா செட்ல போய் பாத்துருக்கீங்களா ரஜினி சார் அங்க?
ஆஹா இல்ல. அன்னைக்கு அந்த வொர்க் பண்ணும்போது சார பார்த்தது கிடையாது. பட் நைன்டி எயிட் ஆர் நைன்டி நைன்ல ஹைதராபாத்ல வந்து ஒரு ஸ்டார் கிரிக்கெட்ன்னு ஒண்ணு கண்டக்ட் பண்ணாங்க. அதுல வந்து ரஜினிகாந்த் சாருடைய டீம்ல தான் நான் இருந்தேன்.
ஓ ஓகே.
சோ அப்படி அவர் பார்த்து பழகியிருக்கேன்.
heroine ஆனது நைன்த் படிக்கும் போதே இல்லையா? முதல் தெலுங்கு படம்.
ஆமாமா. ஆமா.
ஸோ எம்எல்ஏலா அப்படின்றத உங்களுடைய ஹீரோயினா பண்ண முதல் அந்த படம் வந்து இங்க லேட்டரா வந்து தமிழ்ல லக்கி மேன் அப்படின்னு வந்திருக்கு.
ஹீரோயினா நான் வொர்க் பண்ண முதல் படம்.
கார்த்திக் சார் நடிச்சு, கவுண்டமணி சார் கார்த்திக் சார்லாம் நடிச்சு.
ஆமாங்க.
அங்க ஆனா தெலுங்குல மிகப்பெரிய ஹிட்னு கேள்விப்பட்டோம் அந்த படம்.
ஐயோ! ரொம்பங்க. ரொம்ப இப்ப வரைக்கும் கூட அது ஒரு ரெக்கார்ட் ஹோல்டர் ஃபில்ம் அது.
பட் தமிழ்ல பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது வந்து யாராவது உங்களை ரீச் பண்ணாங்களா? பிரதாப் போத்தன் சார் டீம்ல?
இல்லைங்க. அப்ரோச் அப்ரோச் பண்ணல. ஏன்னா அப்ரோச் பண்ணாலும் அம் பண்ற அளவுக்கு நான் ஃப்ரீயா இல்ல. ஆக்சுவலா ஒன்ஸ் எமிலிலாம் அவ்ளோ பெரிய ம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுக்கப்புறம் I was working almost ரெண்டு ஷிஃப்ட் இல்லன்னா மூணு ஷிஃப்ட் வொர்க் பண்ணியிருக்கேன். ஒரு இயர்ல மட்டுமே பதிமூணுல இருந்து பதினாலு படங்கள்லாம் நான் வொர்க் பண்ண சந்தர்ப்பங்கள் இருக்கு.
அப்பா.
தெலுகுல. அதனால மேபி கேட்டாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது என்னோட மேனேஜர. தமிழ்ல எனக்கு நான் வொர்க் பண்ணல.
ம் பட் ஆனா இன் பிட்வீன்ல தான் நீங்க வந்து பண்ணது ராஜாவின் பார்வையிலே, அங்க ஹீரோயினா பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வாய்ப்பு எப்படி உங்களுக்கு அமைஞ்சது?
ஆமா. ஆமாங்க.
அது
கேட்டாங்க. யாரோ ஒருத்தங்க அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு, அப்புறம் உங்க டைரக்டர் வந்து என்ன அப்ரோச் பண்ணி எனக்கு கேரக்டர் நரேட் பண்ணாங்க. சரி நமக்கு தமிழ்ல தமிழ்ல பண்ணணுன்றது எனக்கும் ஒரு நல்ல ஆசை. ஏன்னா நல்லா தெரிஞ்ச மொழி, அது பேசி நடிக்க முடியலையேன்ற ஒரு சின்ன வருத்தம் எப்பவுமே இருந்தது. சரின்னு வாய்ப்புகள் வந்து நல்லபடியா அது நல்லா அமைஞ்சது.
அந்த படம் வந்து இப்ப விஜய் சார், அஜித் சார் ரெண்டு ஃபேன்ஸ்க்குமே அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான படம்.
<laughs> ஆமா.
ஏன்னா இவ்வளவு வருஷம் கெரியர்லயே ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச ஒரே படமா தான்.
ஒரே படம் அதுதான்.
ஆனா அந்த படத்தோட heroine நீங்க, விஜய் சாரோட பேரா இருப்பீங்க நீங்க.
ஆமா. ஆமாங்க.
அந்த டைம்ல தான் விஜய் சார் வந்து அப்கமிங், அப்பதான் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் தான் அவரும் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து இருந்துச்சு.
கரெக்ட். ஆமா.
ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அவரோட ஒர்க் பண்ணது அந்த அந்த காலகட்டத்துல?
எல்லாருமே அந்த பிகினிங் ஸ்டேஜ்ல இருக்கோம். நானும் கரெக்ட்டா அப்பதான் வந்து ஒரு ஆறு, ஏழு படம் முடிச்சிருக்கேன் தெலுகுல. அவங்களும் ஒரு ஆறு, ஏழு படம் தான் முடிச்சிருக்காங்க போல இருக்கு.
நான் ஹார்ட்லி அவ்வளவுதான் பண்ணியிருப்பாங்க. ஆமா.
ஸோ கேஷுவலா பேசிப்போம். நல்லா எல்லாத்த பத்தியும் டிஸ்கஸ் பண்ணிப்போம். உம் சாப்பாடு பத்தி பேசிப்போம். அப்புறம் லொகேஷன் என்னப்பா இவ்ளோ தூரம் கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னுவோம். கேஷுவல், ரொம்ப கேஷுவல் டாக்ஸ் தாங்க. ஏன்னா அந்த ஸ்டார்டம், அந்த ஆரா அந்த மாதிரி எதுவும் பெருசா இல்ல. அந்த நேரத்துல மேபி ரொம்ப லக்கி. அ ரொம்ப ஒரு சில பேர்கள்ல நானும் ஒருத்தி. அவங்க கூட ரொம்ப கேஷுவலா, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா, ஆ சாதாரணமா ஒரு ஒரு அ கோ ஸ்டாரா, ஒரு ஆர்டிஸ்ட்டா பார்க்க முடிஞ்ச ஒரு சில பேர்கள்ல நானும் ஒருத்தி. ஏன்னா அதுக்கப்புறம் நெறைய பேர் சொல்லி கேள்விப்படுறேன், சார் அவ்வளவா பேச மாட்டாங்க. அவங்க தனியா இருப்பாங்க, இது பண்ணுவாங்க. மேபி அதுக்கப்புறம் அவர்களுடைய அனுபவம், மெச்சூரிட்டி அந்த லெவல்ஸ்ல அவங்க வந்து ஏதோ தன்ன அப்படி தனிமையா. பட் நான் பார்த்த வரைக்கும் நல்லா நல்லா அன்பா எல்லார்கிட்டயும் நல்லா பேச
பட் அந்த டைம்ல அந்த மாதிரிலாம் ரொம்ப சைலண்டாலாம் இருக்க மாட்டாங்க. ரொம்ப கேஷுவலா இருக்கும் பேசுறது.
இல்ல சைலண்ட் இன் the sense அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்லா தான் பேசிட்டு இருப்பாங்க. அதுக்காக வள வள வளன்னு எல்லார்கிட்டயும் போய் உட்கார்ந்து அரட்டை அடிக்கிற கேரக்டர் டெஃபினட்டா கிடையாது. பட் ஒரு ஒரு ஜெனரலைஸ்டா தான் இருப்பாங்க. ரொம்ப பிரைவேட் பெர்சனா எனக்கு தெரியல. மேபி நான் அப்படி பார்க்கல. நல்லா தான் பேசுவாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. ஆ அதுக்கப்புறம் டெக்னீஷியன்ஸ் கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
எல்லாமே கேஷுவலா தான் இருந்தது. அண்ட் எனக்கு நல்ல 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 மெமரீஸ் இருக்கு.
அந்த படம் ஆரம்பிக்கிறது உங்களோட காட்சியில இருந்து ஆரம்பிக்கும். பஸ்ல நீங்க ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் ஃபுல்லாவே ஏன்னா உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அந்த படமே இருக்கும் அது.
ஆமா. ஆமா.
இன்னும் சொல்லணும்னா அதுல அஜித் சார் வந்து ஃப்ரெண்டா பண்ணிருப்பாங்க. அவரோட லவ் ஃபெயிலியர்னால இவருக்கு காதல் மேலேயே ஒரு நம்பிக்கை இருக்காது.
ஆமா. கரெக்ட்.
பட் அதை மாத்துற கேரக்டரா உங்களுக்கு இருக்கும். என்ன சொல்லணும்னா முதல் சீன் நீங்க அவங்க வீட்டுக்குள்ள போறதே ரொம்ப நல்லா இருக்கும். உங்களை பார்த்து பேயின்னு நினைச்சு அவரு அலறது அதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
<laughs>
அந்த மெமரிஸ்லாம் ஞாபகம் இருக்கா? ஷூட்டிங் மெமரிஸ்லாம்?
Of course. Of course yes. நல்ல ஞாபகம் இருக்குங்க. அது நல்ல ஃபன் ஃபன்னா நம்ம ம் ரொம்ப ஜாலியா பண்ண படம். ஆமா. மாதம்பட்டி சிவகுமார் சாருடைய அந்த அந்த கிராமத்துக்கு போயி அவங்களுடைய இடத்திலேயே இருந்து, அவங்களோடது ஒரு பெரிய ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்ல தான் நாங்க ஸ்டேயே பண்ணோம்.
ஓ! ஓகே.
ஆக்சுவலா எங்களுக்கு அப்ப அந்த ஒரு ஹோட்டல் ரூம்ஸு, ரெசார்ட்ஸு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. அது ஒரு பெரிய வீடு. அதுல வந்து ஒரு ஒரு பெட்ரூம் ஒரு ஒருத்தங்களுக்கு. அந்த மாதிரி கொடுத்து ஸ்டே பண்ணி சி அந்த அட்மாஸ்பியரே வேற. ஆக்சுவலா இப்ப இருக்கிறதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே படுத்தி பார்க்க முடியாது. கேரவன்ஸ் இல்லாத காலம். எ ஏதோ <tsk> ஒரு இடம் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த இடத்துல அப்படியே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு, அப்படியே எழுந்து போய் ஷூட் பண்ணிட்டு, அந்த மாதிரி அந்த மாதிரியான நினைவுகள் இருக்குது. And Raja sir music one of the biggest um what to say my dream come true moment.
பா. ஓ! அப்படியா? சின்ன வயசுல இருந்து ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு.
ஐயோ! ராஜா சார்னா சின்ன வயசுல இருந்து இல்ல. இப்போ கூட ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் பிளேஸ்ல எப்பவுமே ராஜா சார். அதுக்கப்புறமா தான் யாரா இருந்தாலும்.
அண்ட் அதுல பியூட்டிஃபுல்லான சாங்ஸ் இருக்கு. அண்ட் ஒரு சுடர் இரு சுடர் வந்து
ஐயோ! வண்டர்ஃபுல் சாங்ஸ். ரொம்ப.
ஸோ அவரோட சாங்ஸ் நீங்க ஏன்னா இப்ப ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கேட்க போறோம். ஃபேனா இருக்கும்போது நமக்கு இன்னொரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். அது நம்ம அந்த சாங்குக்கு தான் ஆட போறோம் அப்படின்றதெல்லாம்.
ஆமா. அதுதான் சொல்றேன். அது ரொம்ப பெரிய பாக்கியம் எனக்கு. நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா சாரோட மியூசிக்ல நம்ம ஒரு மூவி நம்ம heroine ஆ வொர்க் பண்றோம். அந்த சாங்ல நம்ம பெர்ஃபார்ம் பண்றோம். அதெல்லாமே ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
அண்ட் நீங்க அப்ப சொன்னீங்க ரொம்ப கேஷுவலா இருந்தார் விஜய் சார்னு சொன்னீங்க. லேட்டர் பீரியட்ல அதுக்கப்புறமா பெரிய ஸ்டார் இன்னைக்கு சொல்ல வேணாம், எல்லாருக்குமே தெரியும். தொடர்ந்து படங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா அவரோட படங்கள்லாம்?
ஹண்ட்ரட் பர்சன்ட். எப்போ டைம் கிடைக்கும் போது நல்ல மூவிஸ் வந்தா பார்ப்பேன் கண்டிப்பா.
அவருடைய குரோத் எப்படி மேம் பாக்குறீங்க?
ஜோவியலா எல்லார்கிட்டயும் ஜெல் ஆகுற கேரக்டர் கிடையாது. ஆனா இன்னைக்கு அவங்க மேடையில நின்னு பேசுறாங்க. ஒரு பெரிய Speech.
ஓ! அதெல்லாம் பார்த்தீங்களா?
Of course yes.
Okay.
உலகமே பார்த்துச்சுங்க.
இல்ல, இல்ல. ஓகே.
ஆ அவ்ளோ பெரிய ஒரு ஸ்பீச் குடுக்குறாங்க. ஒரு மாநாடு கண்டக்ட் பண்றாங்க. அ அப்படி ஒரு இது பண்ணி பேசுறாங்கன்னும் போது ஆச்சரியமா இருந்தது. ஓ! பரவாயில்லையே.
நான் இதுக்கு தான் கேட்டேன். Because உங்களுக்கு அந்த தேர்ட்டி இயர்ஸ் பேக் ஞாபகம் வரும். நம்மளோட பேசினது, பழகுனது. அவரா இப்ப இப்படி பேசுறாரு அப்படின்னு.
அ அவங்க வந்து ம மேடம் வந்து ஷோபா மேம் வந்து வெரி புரொடெக்டிவ் அபவுட் ஹிம். அவங்கள பார்த்துக்கிறதுக்குன்னே வந்து ஒரு டிரைவர் அண்ணா இருப்பாங்க. ஒரு பெர்சனல் மேக்கப் மேன் அவங்க இவங்க விசாரிச்சுட்டே இருப்பாங்க. எப்படி இருக்கான் தம்பி, நல்லா இருக்காங்களா? என்ன பண்றாங்க? ஏது ஏதுன்னு. ரொம்ப ரொம்ப புரொடெக்டிவா அவங்கள வந்து அ கொண்டு வந்து பிராட் அப் பண்ணியிருக்காங்கன்றது தெரிஞ்சிரும் உங்களுக்கு. ஸோ அந்த ஸ்டேஜ்லேருந்து இன்னைக்கு பட் இது எல்லாமே எஸ்ஏசி சாருடைய கனவு தானே.
அ.
எப்பவோ அவங்க ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க. எஸ்ஏசி சார் இப்ப சொல்லலையே, எப்பவோ ப்ரெடிக்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ அது இப்போ நிஜமாயிட்டு இருக்கு.
இப்ப நீங்க ஷோபா மேம் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க. செட்டுக்கு வந்திருக்காங்களா நீங்க ஷூட்டிங் டேஸ் அப்ப?
ஆ வந்திருக்காங்க. வந்திருக்காங்க. ஆ வந்திருக்காங்க. நல்லா பேசுவாங்க. அவங்களும் ரொம்ப அன்பா பேசுவாங்க.
ஓகே.
ரொம்ப அன்பு.
அண்ட் அ அந்த படத்துல அகைன் உங்களுக்கு எப்படி உழைப்பாளில ரஜினி சாரோட காம்பினேஷன் இல்லையோ, அதே மாதிரி இந்த படத்துல அஜித் சாரோட உங்களுக்கு காம்பினேஷன் கிடையாது.
<laughs> காம்பினேஷன் இல்ல.
ஏன்னா பிளாஷ்பேக்ல மட்டும் தான் அவர் இருப்பாரு அவரு.
ஆமா.
சோ பட் அவரை எப்பயாவது மீட் பண்ணிருக்கீங்களா நீங்க அஜித் சார்?
ஆமா. ஆ. இல்ல ஸ் இல்லைங்க. மீட் பண்ணதும் இல்ல, வொர்க் பண்ணதும் இல்ல.
நீங்க இடையில சொல்லியிருந்தீங்க வந்து அ அஜித் சார்லாம் அதுக்கப்புறம் நான் பார்க்கல. ரஜினி சார் கூட ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு நான் பார்த்தேன். ஐ மீன் உழைப்பாளியில பார்க்கல. ஒரு த்ரீ, ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தேன் அப்படின்னு சொன்னீங்க. விஜய் சார் அதுக்கப்புறம் எப்ப பார்த்தீங்க? ராஜாவின் பார்வையிலேக்கு அப்புறம்?
ஒரே ஒரு தடவ நான் வந்து ஹைதராபாத்ல அ நான் தங்கியிருந்த அதே ஹோட்டல்ல வந்து விஜய் சார் எதுக்காக வந்திருந்தாங்கன்னு தெரியல. Ramoji film city. Yes.
Okay.
Ramoji film சிட்டில நாங்க ஒரு இதுக்காக நான் ஷோக்காக நான் அங்க போயிருந்தேன். அப்போ விஜய் சார் அங்க ஏதோ ஒரு மூவி ஷூட்காக வந்திருந்தாங்க. அப்போ ஒரு தடவ நான் அந்த காரிடார்ல பார்த்தேன். அதுக்கப்புறம் லிஃப்ட்ல ரெண்டு பேரும் பேசிட்டே கீழ வரைக்கும் வந்தோம். அதுக்கப்புறம் அ ஏர்போர்ட்ல திரும்பவும் மீட் பண்ணேன்.
ஓகே.
அவங்க அவங்களும் ஏர்போர்ட்டுக்கு தான் கிளம்பி இருந்திருக்காங்க. அது எனக்கு தெரியாது. ஸோ நானும் about to start Hyderabad to Chennai. So மறுபடியும் ஏர்போர்ட்ல மீட் பண்ணி, "ஓ! நீங்க ஏர்போர்ட்டுக்கு தான் கிளம்புனீங்களா?" அப்படின்னாங்க. ஆமாங்க. நீங்களும் அங்க தான் கிளம்புனீங்களான்னு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டோம். அதுக்கப்புறம் ஒரே ஃப்ளைட்ல டிராவல் பண்ணோம்.
ரொம்ப வருஷம் கழிச்சு மீட் பண்ணீங்க. நீங்க சொன்னீங்க இல்லையா? One of the few heroines நாங்க வந்து அவரோட கேஷுவலா அவர் இருந்த காலகட்டத்துல இருந்தோம்னு.
ஆ ஜெனரலா பேசுற காலத்துல.
அந்த கேப்க்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு?
அதே மாதிரி தான் பேசுனாங்க.
அதே மாதிரி தான் இருந்துச்சு.
அதே மாதிரி தான் பேசுனாங்க. அதுதான் எனக்கு ஒண்ணும் புரியல. ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா இத்தனைக்கும் அவங்க லிஃப்ட் கிட்ட நிக்கும்போது நான் ஃபர்ஸ்ட்டு போய் நான் தான் ரெகக்னைஸ் பண்ணிட்டு, "என்ன ஞாபகம் இருக்குங்களா?" அப்படின்னு கேட்டேன் நானு. "ஏய் ஹாய் எப்படி இருக்கீங்க?" அப்படின்னு சொல்லி ரொம்ப கேஷுவலா பேசுனாங்க. எந்த பந்தாவும் இல்ல, ஆர்ப்பாட்டம் இல்ல, ஒண்ணுமே கிடையாதுங்க. நார்மலா தான் பேசுனாங்க. நானும் நார்மலா தான் பேசினேன். ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டே, அப்புறம் என்ன ஏது அ காட் மேரிட் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள விஷயங்கள்லாம் நான் சொன்னேன். எனக்கு ஜென்ரலா தான் பேசிட்டு இருந்தாங்க.
ரீசென்ட் இயர்ஸ்ல பார்த்ததா இது அவர?
டூ தௌசண்ட் டூ இல்லைன்னா த்ரீ.
ஓ! உங்களோட கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க அந்த டைம்ல சொல்றீங்க நீங்க. ஓகே. டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு அது.
ஆமா.
அதுக்கப்புறம் எங்கேயுமே நீங்க அவர பார்க்கல.
இல்ல இல்ல, அதுக்கப்புறம் பாக்குற சந்தர்ப்பம் அமையல.
இப்ப அவர் இதுக்கப்புறம் இன்னும் ஒரு படம் தான் நடிக்க போறேன். அந்த ஷூட் தான் போயிட்டு இருக்கு இப்ப. அதுக்கப்புறம் நடிக்க போறதில்ல. அ முழு நேர அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்லிட்டாங்க ஆல்ரெடி. ஸோ நீங்க ஆஸ் அ கோ ஆக்டரா வந்து என்ன நினைக்கிறீங்க அத பத்தி?
<laughs>
அவருடைய அரசியல் வருகை.
ஆம், வாழ்த்துக்கள். ஆ, கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றத்தை மக்கள் எல்லாருமே உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்க. அண்ட் உங்க மேல நிறைய நம்பிக்கையும் வச்சிருக்காங்க. பட் நான் கோஸ்டாரா கிடையாது, ஒரு சாதாரண பிரஜையா உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னா, கூட்டத்தை பார்த்து நம்பிராதீங்க. அதை ஓட்டா எப்படி மாத்தணுங்கிறதுக்கு சரியான கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா சேர்ற கூட்டம் எல்லாமே ஓட்டா மாறுன்றது நிச்சயம் இல்லை. All the best Vijay.
இப்ப தொடர்ந்து ஃபாலோ பண்றீங்கன்றது தெரியுது. ஏன்னா நீங்க சொல்ற விஷயம்.
ஐயோ, நான் ஓட்டு போடுற ஒரு சிட்டிசன்ங்க.
இல்ல, இல்ல. அரசியல் பத்தி மட்டும் இல்ல. அது ஏன்னா அது பார்க்கும்போது அதுல ஒரு ஒரு பொறுப்பு தெரியுது. ஒரு அக்கறை தெரியுது. விஜய் சார் கிட்ட வந்து சொல்லணும்னு.
ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க. ஏன்னா சிரஞ்சீவி சார் கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, ஈவன் பவன் கல்யாண் சார் கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, நான் பக்கத்துல இருந்து பார்த்திருக்கேன்.
ம்ஹ்ம்.
எப்படி இருந்ததுன்றதை நான் பார்த்திருக்கேன். பட் அது ஓட்ட கன்வெர்ட் ஆகுற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு பெரிய கேம். அது அதாவது உங்க மேல பாசம் இல்லாம இல்ல, உங்க மேல மரியாதையோ அபிமானமோ இல்லாம கிடையாது, அது எல்லாமே இருக்கும். நீங்கன்னா அவருடைய வீட்டு பிள்ளை மாதிரியே தான் பார்ப்பாங்க. சிரஞ்சீவி சார் எல்லாம் வந்து தெலுங்கு பேசுற ஒவ்வொருத்தருமே அண்ணையான்னு தான் கூப்பிடுவாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
பவன் கல்யாண் சாரை எல்லாருமே வந்து பவர் ஸ்டாருன்னு தான் கூப்பிடுறாங்க. எல்லாருக்குமே அவங்கன்னா அபரிமிதமான ஒரு விருப்பமும் இருக்குது, ஃபேன் பேஸும் இருக்கு. பட் பாலிடிக்ஸ் is something டிஃப்ரெண்ட்டுங்க. அது வந்து அந்த அரேனா வந்து நீங்க கால்குலேட் போடுற மாதிரி போகாது, அது வேற மாதிரி போகும். ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக நம்மளை கைட் பண்றவங்க இருக்கணும். அதே மாதிரி அது தோல்வியே கிடையாது. ஒருவேளை நீங்க நினைச்ச நம்பர் வரல, இல்லை நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய பயணம் இல்லை, ஆஹ் ஒரு சில விஷயங்கள் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்கலைன்னா அது தோல்வியே கிடையாதுங்க. பாலிடிக்ஸ்ல கொஞ்சம் கண்டிப்பா எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சினிமா மாதிரி ஒரு படம் ஓடலைன்னா அது தோல்வி, ஓடிச்சுன்னா அது சக்சஸ், அந்த மாதிரி பாலிடிக்ஸ் கிடையாது. நீங்க தோக்கும் போது நிறைய கெயின் பண்ணுவீங்க, நீங்க ஜெயிக்கும் போது நிறைய இழப்பீங்க. ரெண்டுத்துக்கும் நீங்க தயாரா தான் வரணும். இது வேற, இந்த கேமே வேற. அதனால எனக்கு தெரிஞ்ச விஜய் அவர்களுக்கு சரியான கைடன்ஸ், சரியா அவரை வழி நடத்துறவங்க பக்கத்துல இருந்தா போதும். ஏன்னா வேற எதுவுமே அவருக்கு தேவை கிடையாது. ஏன்னா ஆஸ் அ பர்சனா ரொம்ப ரொம்ப குட் ஹியூமன் பீயிங், மனசு ரொம்ப நல்ல மனசு, ஆஹ் மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு ஒரு பர்சன் தான் அவர். ஸோ டெஃபினட்டாக அவர் வந்து தலைவராகிறதுக்கான எல்லா தகுதிகளும் இருக்கிற ஒரு பர்சன் தான். பட் இது வேற களம் வந்து வேறு. அதனால இதுக்கு வந்து அவர் பக்கத்துல இருக்கிறவங்களும் ரொம்ப ரொம்ப அவங்கள பார்த்து வழி நடத்தக்கூடியவங்களா இருக்கணும்.
இல்ல, ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஒரு விஷயமா சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா அது விஜய் சார் கிட்ட போச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார் நிச்சயமா அதை பார்க்கும்போது.
போகணும்னு நானும் விருப்பப்படுறேன்.
அந்த படத்துல உங்களுடைய பெரியப்பா அப்பாக்கும் உங்களுக்கு காம்பினேஷன்ஸை விட ஜனகராஜ் சாருக்கும் உங்களுக்கும் தான்.
ம். ஜனகராஜ் சார். ஆமா, ஆமா.
ஆனா அவர் ஊருக்கு வந்தாலுமே த்ரூ அவுட் அவரோட தான் காம்பினேஷன். இன்ஃபேக்ட் கிளைமேக்ஸ்ல அவர் தான் சேர்த்து வைப்பார் வந்து உங்களா இல்லையா விஜய் சாரோட.
கண்டிப்பா. ஆமா, ஆமா.
அண்ட் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் கலந்து பேசியிருப்பார் படம் ஃபுல்லாவே. ஸோ அந்த டைம்ல ஒரு பெரிய காமெடியன் ஜனகராஜ் சார், எயிட்டிஸ் நைன்டிஸ்ல மிகப்பெரிய ஒரு காமெடியன் அவரு.
ஆமா. ஐயோ!
ஸோ அவரோட ஒர்க் பண்ணது எப்படி இருந்துச்சு?
நல்ல எக்ஸ்பீரியன்ஸுங்க. நெறைய கத்துக்கலாம். அந்த மாதிரி அ சாரோட ஜனகராஜ் சாரோட மட்டுமே கிடையாது. அந்த மாதிரி சீனியர் ஆக்டர்ஸ் ம்.
சத்யபிரியா மேம் இருப்பாங்க,
வடிவுக்கரசி அம்மா.
வடிவுக்கரசி அம்மா.
எவ்ளோ விஷயங்கள் கத்துக்கலாங்க அவங்க கிட்ட இருந்தெல்லாம். அவங்க வெளியில நம்மகிட்ட பேசும்போதெல்லாம் கேஷுவலா பேசுவாங்க. நார்மலா இருப்பாங்க. ஒண்ணும் நமக்கு வந்து என்ன இவங்களும் நம்மளும் அதே மாதிரி தானே இருக்கோன்ற மாதிரி தான் தோணும். பட் கேமரா முன்னாடி போயிட்டாங்கன்னா, எவ்வளவு அத வந்து எனாக்ட் பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. மாடுலேஷன்ஸ்ல இருந்து, டயலாக் டெலிவரியிலருந்து, எக்ஸ்பிரஷன்ஸ்ல இருந்து அண்ட் நேச்சுரலா எந்த அளவுக்கு நேச்சுரலா முடியுமோ அந்த அளவுக்கு நேச்சுரலா அது எல்லாமே நம்ம பக்கத்துல இருந்து கத்துக்கிற ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைச்சதுங்க.
அந்த டேஸ்ல வந்து இப்போ இங்க தெலுங்கு ஆகட்டும், மலையாளம் ஆகட்டும், ஸோ எல்லாத்துலயுமே பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாரோடையுமே நீங்க பேரா நடிச்சிருக்கீங்க நீங்க.
ஆமா. ஆமா.
ஸோ அதை அப்போ ரியலைஸ் பண்ண முடிஞ்சுதா அந்த காலகட்டத்தில் நடிக்கும் போது? இப்போ மோகன்லால் சார் ஆகட்டும், மம்முட்டி சார் ஆகட்டும், சுரேஷ் கோபி சார், I think ஒரே டைம்ல கடகடன்னு அடுத்தடுத்து அவங்க எல்லாரோடையுமே பேரா நடிச்சது.
ஆமா. ஏன்னா என்னுடைய முதல் படமே மலையாளத்துல மம்முட்டி சாரோட தான். காட்மேன் அப்படின்னு சொல்லி. செகண்ட் மூவியே Ustad. Third movie F I R with Suresh Gopi sir.
I think மூணு பேருமே அடுத்தடுத்து அப்படியே.
அதுக்கப்புறம் மயிலாட்டம்னு ஒண்ணு ஜெயராம் சார் கூட. I I worked almost God's grace and completely எல்டர்ஸோட blessings தான் சொல்லணும். எல்லாரோடையுமே இம்மீடியட் இம்மீடியட் இம்மீடியட்டா எனக்கு நல்ல நல்ல மூவிஸ் ஒர்க் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது எனக்கு. கொஞ்சம் உள்ளுக்குள்ள பயமா தான் இருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா அவங்க அவங்க சாதிச்சுட்டு வந்த அந்த அந்த இது வந்து ரொம்ப பெருசு. நம்ம கிட்ட அவங்க கேஷுவலா இருக்கிறாங்க. ஏன்னா நம்மள கம்ஃபர்ட் பண்ணணும். இந்த பொண்ணு வந்து நம்ம ஒரு பயந்துடக்கூடாது.
ம் ம்
இல்லைன்னா பக்கத்துல நடிக்கிறவங்க வந்து ஒரு ஒரு மாதிரி அன்ஈஸியா ஃபீல் பண்ணக்கூடாது. அந்த டிஸ்டன்ஸ் ஃபீல் பண்ணக்கூடாதுன்று. பட் நமக்கு இருக்கும் உள்ள. அவங்க எவ்வளவு நம்ம கிட்ட நார்மலா இருந்தாலும் கூட அவங்க யாரு, அவங்க என்ன ஹைட்ல இருக்கிறாங்க, அவங்களோட ஸ்டேச்சர் என்னங்கிறது நமக்கு தெரியும். ஸோ கண்டிப்பா அது நம்மளுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும். பட் அதே டைம்ல நமக்கு என்னன்னா, இவ்வளவு க்ளோஸ் ரேஞ்ச்ல இருந்து அவங்களோட ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் நம்மளால பார்க்க முடியும். ஆக்டிங் மட்டுமே இல்ல, எப்படி எல்லார்கிட்டயும் பிஹேவ் பண்றாங்க, ஒரு விஷயத்த எப்படி கன்சீவ் பண்றாங்க, அதே விஷயத்த எப்படி டெலிவர் பண்றாங்க, எல்லாமே பார்க்க முடியும்.
ம்ஹ்ஹ்ம். இது ரொம்ப நாளா இருக்கிற ஒரு மித்துன்னு கூட சொல்லலாம். அதாவது வந்து தமிழ் பொண்ணு, எழுத தெரியும், பேச தெரியும், படிக்க தெரியும். ஆனா நம்ம தமிழ்ல பண்ண படங்கள் கம்மி. எல்லாமே வந்து தெலுங்குலயும், மலையாளம்ல நெறைய பண்ணியிருக்கீங்க. அது யோசிச்சது உண்டா?
உங்க கேள்வியிலேயே பதில் இருக்கு.
<laughs>
மேபி நான் ஃபீல் பண்ணதும் என்னுடைய டைம்ல நான் ஹீரோயினா ஒர்க் பண்ணும்போது மேபி தெரிஞ்சது தான் தப்பா போச்சா அப்படிங்கிறது தான் நானும் ஃபீல் பண்ணது.
அப்ப இருந்திருக்கு ஆரம்ப காலத்துல உங்களுக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க.
ஓகே.
ஏன்னா அப்போ உங்களுக்கு வந்து மும்பைலேருந்து வந்த ஹீரோயின்ஸ், மும்பைலேருந்து வந்த ஆர்டிஸ்டுடைய டாமினேஷன் தான் அதிகமாக இருந்தது. When I was working as a heroine. அப்போ நிஜமாவே எனக்குன்னு இல்லை, என்ன மாதிரி நல்ல தமிழ் பேச தெரிஞ்ச, இல்லை எந்த மொழி நல்லா பேச தெரியுமோ அந்தந்த மொழிகள்ல இருக்கிற எல்லாருக்குமே அந்த ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்யும். லாங்குவேஜே தெரியாம, எதுவுமே தெரியாம, அஃப்கோர்ஸ் அவங்களும் கத்துக்கிட்டு ரொம்ப முனைப்போட இன்வால்மெண்ட்டோட பண்ண நிறைய ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். பட் அந்தந்த மொழிகள் பேச தெரிஞ்சவங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
உண்ம. இப்ப ராஜாவின் பார்வையில வந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி இயர்ஸ் ஆகப்போது.
ஆகுதுங்க.
அ எங்கள் அண்ணா வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஆமா, டூ தௌசண்ட் ஃபோர்ன்னு நினைக்கிறேன்.
ஸோ ஃபோர் ஃபோர் பொங்கலுக்கு வந்தது அந்த படம்.
கரெக்ட்.
இவ்வளவு வருஷம் எல்லாம் பேசுறோம் நம்ம. பட் இன்னும் ஸ்டில் வந்து அ அந்த பொலிவு அப்படியே முகத்துல இருக்கு. எப்படி கேரி பண்றீங்க?
Thank you. ரெண்டு மூணு விஷயங்கள் தாங்க. ஒன்று என்னன்னா உங்களுடைய லைஃப் ஸ்டைல், ரொம்ப டிசிப்ளின்டான ஒரு லைஃப் ஸ்டைல் ஃபர்ஸ்ட் நீங்க லீட் பண்ணணும். தூங்குற நேரம், எழுந்திரிக்கிற நேரம், அண்ட் ஒர்க் அவுட் பண்றது, யோகா பண்றது, இதெல்லாமே ரெகுலர் பண்ணணும். ரெண்டாவது வந்து மேக்சிமம் எந்த கெட்ட பழக்கங்களுக்கும் வந்து போகாம, அதுவும் ஒரு டிசிப்ளின்டான ஒரு ஃபுட் ஹேபிட்ஸ். அண்ட் இப்போ ரொம்ப கேஷுவலாக ரொம்ப காமனாக ஆயிடுச்சு. ஆல்கஹால் கன்சம்ஷன் ஆகட்டும், ஸ்மோக்கிங் ஆகட்டும், அந்த மாதிரியான எந்த இதுக்கும் இடம் கொடுக்காம நம்ம ஒரு டிசிப்ளின் லைஃப் லீட் பண்ணோம்னா, and I am a pure vegetarian.
ம்.
எனக்கு ஈவன் எக்கு கூட பழக்கம் இல்லை.
ஓ!
ஸோ அந்த மாதிரியா நிறைய விஷயங்கள் வந்து ஆட் ஆன் ப்ளஸ்.
இப்ப
அதுக்கப்புறம் வந்து அம்மா அப்பா அண்ட் கடவுளோட ஆசீர்வாதம்.
நான் நெறைய பேர் பார்க்கிறேன். அதாவது வந்து இந்த நான்வெஜ்ல இருந்து வெஜிடேரியனா கன்வெர்ட் ஆகுறாங்க. பாடியில நெறைய சேஞ்சஸ் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. லைக்
அதுக்கு வந்து சயின்டிஃபிக்காக ரீசன் கூட சொல்லியிருக்காங்கங்க. அதனால நான் வந்து சத்தியமா நான்வெஜ் சாப்பிட்றவங்கள நான் தப்பா சொல்லலை. நான்வெஜ் சாப்பிட்றவங்களுடைய எந்த ஒரு விஷயத்தையும் நான் வந்து ஹர்ட் பண்றதுக்கு தயாரா இல்லைங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம், அது அவங்கவுங்களுடைய சாய்ஸ்.
ம், ம்.
வெஜிடேரியன் பெஸ்ட், அதை சாப்பிடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் கூடுமான வரைக்கும் நாம செய்யற உடல் உழைப்புக்கு அதுவே போதும். நம்ம ஒன்றும் பெருசா கல்லு தூக்கி சுமந்து இன்னும் நம்ம கஷ்டப்படுறது இல்லை. நாக்கினுடைய சுவைக்காகத்தான் நம்ம ஒரு விஷயத்துக்கு போறோம். ஸோ அது கண்டிப்பா ஒரு விதத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் சரி, மன ஆரோக்கியத்திற்கும் ஹெல்ப் பண்ணுன்றது என்னுடைய நம்பிக்கை.